வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். EPS-க்கு ஷாக் கொடுத்த செங்கோட்டையன், அதிமுகவில் பரபரப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீங்கி தற்பொழுது தவெகவில் இணைந்திருக்கும் செங்கோட்டையன் அதிரடி மேல் அதிரடி, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை எடப்பாடிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தற்பொழுது வரும் 18ஆம் தேதி ஈரோட்டிற்கு வரும் விஜய் வரும்பொழுது சில அதிமுக எக்ஸ் அமைச்சர்கள் தவெகவில் இணைவார்கள் என செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். அதன்படி கொங்கு மண்டலத்தில் EPS மீது அதிருப்தியில் இருக்கும் 2 எக்ஸ் அமைச்சர்களை மற்றும் டெல்டா மாவட்டத்தை சார்ந்த ஒரு எக்ஸ் அமைச்சர் என மூவர் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது EPS-க்கு அதிர்ச்சியை தருவதாக இருக்கும் என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நேற்றைய தினம் பிரச்சாரத்தை அதிரடியாக துவங்கியிருக்கும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலருமான எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது திடீரென அவருக்கு குண்டு தூக்கு போடும் அளவிற்கு ஷாக்கை கொடுத்திருக்கிறார் செங்கோட்டையன். அதாவது என்னவென்றால், தற்பொழுது தமிழகத்தில் அடுத்ததாக பெரிய கட்சி என்று சொல்லும் அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்துவிடும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் தவெகவினர்களும் தற்பொழுது நிர்வாகிகளும் ஆதரவாளர்களும். இந்த ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து தவெகவை இணையக்கூடிய ஒரு எண்ணிக்கை என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இரண்டு கட்சிகள் இருக்குது. ஒன்று நாதாகாவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தவெகவும் தான். மற்ற கட்சியில் இணைகிறார்கள், ஆனால் அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வாபஸ் பெற்று விட்டிருக்கிறார்கள். அதாவது எப்படின்னா, இல்லை நாங்கள் இணையலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ஓகேங்களா? ஆனால் அப்படியே இணைஞ்சாலும் கூட வேறு கட்சியில் மாற்றி இணைந்தால் கூட இந்த பக்கம் தான் வந்து திரும்புகிறாங்க அப்படின்ற பேச்சுக்களும் வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பெரும் விதத்தில் ஒரு அசைக்க முடியாத பலத்தை தருவ ஒரு தன் ஒரு ஆதரவை திரட்டி கொண்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தில் அடுத்தடுத்த முக்கிய தலைவர்கள் இணைந்தால் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பலமாக அமைந்துவிடும் என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதை எப்படி எதிர்கொண்டு அந்த ஒரு தலைமையை தாங்கி கட்டி எழுப்ப போகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இதனை எதிர்க்கக்கூடிய தலைவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இது EPS-க்கு பேர் அதிர்ச்சியாக ஆறியிருக்கிறது. ஏன்னா கொங்கு மண்டலத்தை தன்னுடைய சாம்ராஜ்யம் அதிமுகவின் கோட்டை என்று கருதி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது பெரும் விதத்தில் வந்து இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீரென அங்கே இருக்கிற மொத்த செல்வாக்கும் தவெக பக்கம் போச்சுன்னா அப்போ அதிமுக அங்கே தடுமாறும், அங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிவிடும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.